ஸ்ரீ குருப்பியோ நமஹ. Parankundran Thiruvarul யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். நாளைக்கு, அதாவது 13/1/2025 போகி பண்டிகை. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். போகி பண்டிகை அன்னைக்கு நம்ம வீட்டு வாசலில் போட வேண்டிய ஒரு விசேஷமான கோலம், அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி தான் இந்த பதிவு. இந்த கோலம் பாரம்பரியமாக போடப்படுகிற கோல வகையை சேர்ந்தது. இந்த கோலத்தை பற்றின செய்திகளை பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். போகி பண்டிகைக்கு என்ன கோலம், விசேஷமான கோலம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நான் முதல்ல அந்த கோலத்தை உங்களுக்கு போட்டு காமிச்சிடுறேன். இது ரொம்ப காமனான கோலம் தான், இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த கோலத்தை போட்டு முடிச்சதுக்கு பிறகு நான் வந்து இந்த கோலத்தினுடைய முக்கியத்துவத்தை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். எப்பவும் போல் ஒரு மணை போட்டுக்கணும். மணக்கோலம் அப்படிங்கிறது விசேஷ காலங்களில் நம்ம வீட்டில் போடுற ஒரு டிசைன் கோலம். இதை வந்து இந்த மாதிரி சில பேர் வைஷ்ணவர்களுக்கு வந்து இதே மாதிரி மணை வந்து வேறு டிசைனில் இருக்கும், அவங்க அந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த கோலத்துக்கு பேர் வந்து தெப்பக்குள கோலம் அப்படின்னு சொல்றது. ஆச்சா, இதுக்கப்புறம் நாலா பக்கமும் படித்துறைகள் மாதிரி நம்ம போடணும். இந்த பாருங்க, இது மாதிரி நாலா பக்கமும் படித்துறைகள் மாதிரி போடணும். நம்ம இதுக்கு முந்தைய வைகுண்ட ஏகாதசி கோல வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். கோலங்கள் வந்து குறியீடுகளாக யூஸ் பண்ணப்படுதுன்னு. இதுவும் அந்த மாதிரி குறியீடு வகையை சார்ந்த கோலம் தான். அந்த காலத்தில் உங்களுக்கு என்ன, பெண்களுக்கு வந்து நிறைய வீட்டு வேலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும் எப்போவுமே. அதுவும் இல்லாமல் பண்டிகை காலம்னா அவங்களுக்கு வந்து டபுள் the work அப்படிங்கிற மாதிரி தான். அது எப்போவுமே அப்படிதான். அந்த காலத்தில் இன்னும் விஞ்ஞான வளர்ச்சி ஜாஸ்தி இல்லாத காலத்தில் இன்னும் அவங்களுக்கு ரொம்ப கடினமான ஒரு வேலைகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அது இருந்தது. அந்த மாதிரியான காலகட்டங்களில் அவங்க சில விஷயங்களை வந்து செய்யறதுக்காக இந்த கோலம் முக்கியமாக எப்போ போடுவாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ பண்டிகை காலங்களில் குறிப்பிட்ட சில பண்டிகைகளப்போ நம்ம கண்டிப்பாக எண்ணெய் ஸ்நானம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த மாதிரி எண்ணெய் ஸ்நானம் செய்ய வேண்டிய பண்டிகை தினங்களில் கண்டிப்பாக இந்த படித்துறை கோலத்தை போடுவாங்க. இது போட்டோம்னாக்கா நம்ம வந்து அன்னைக்கு எண்ணெய் குளியல் செஞ்சுக்கணும்னு. ஏன்னாக்கா அந்த காலத்தில் வீட்டில எல்லாம் குளிக்க மாட்டாங்க, குளம் ஆறு முதலான நீர்நிலைகளில் தான் போய் குளிப்பாங்க. அந்த மாதிரி அவங்க குளிக்கணும் அப்படிங்கிற ஒரு நேரத்தில் வந்து இதை மாதிரி படித்துறை போட்டோம்னா அந்த ஆறு அல்லது குளத்துல போய் அந்த நீர்நிலைகளை போய் ஸ்நானம் செஞ்சுக்கிட்டு அங்கே வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி படித்துறை கோலம் போடுறது. இது வந்து ஒரு இண்டிகேஷன். எதுக்கு அன்னைக்கு பண்டிகை அன்னைக்கெல்லாம் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னா, அவங்க எல்லாருக்குமே தெரியும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது நமக்கு எவ்வளவு ஹெல்த்தின்னு. அது வந்து வேற விஷயம். இப்போ வந்து நம்ம உடம்ப சுற்றியுமே ஆறா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பண்டிகை காலங்களில் மிக அதிகமான வேலைகளால சோர்வடைஞ்சு மனசளவுலையும் உடலளவையும் சோர்ந்து போயிருக்கிற பெண்களுக்கு இந்த எண்ணெய் குளியல் வந்து ஒரு புத்துணர்ச்சியை தந்து அவங்க ஆறாவை கிளியர் பண்ணி அவங்க சந்தோஷமா அந்த பண்டிகையை வந்து நல்லபடியாக கொண்டாட ஒரு வழியாக அமையுது. அதனாலதான் இந்த படித்துறை கோலத்தை வந்து முக்கியமான பண்டிகைகளின் போது நம்ம வாசல்ல போடுறோம். நாளைக்கு போகி பண்டிகை அன்னைக்கு போட வேண்டிய கோலம் இந்த படித்துறை கோலம். இதை தெப்பக்குள கோலம்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேரை வந்து படித்துறை கோலம். இதை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி உங்களுடைய கற்பனா சக்தியை பயன்படுத்தி நீங்கள் தாமரை பூவோ இல்லை வேறு ஏதாவது டிசைனோ இல்லை இது அத்தனையும் நீங்கள் வெளிப்பக்கமாக ஜாயின் பண்ணியோ உங்களுடைய இடவசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பெருசு பண்ணி போட்டுக்கலாம். முக்கியமான நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, முக்கியமான பண்டிகைகளின் போதும் விசேஷத்தின் போதும் இந்த 4 மூலையிலையுமே ஒரு தாமரை பூவோ இல்லை ஒரு சுழியோ கண்டிப்பாக போடணும். இது எதுக்கு போடுறோம் அப்படின்னா, அஷ்டதிக் பாலர்களை திருப்தி செய்யறதுக்காக இந்த மாதிரி 4 மூலைகள்லையுமே தாமரை பூவோ அல்லது வேற ஏதாவது வடிவத்திலேயோ போட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சில பேர் வந்து சுழி போடுவாங்க, சில பேர் வேறு விதமாக பூ கட்டுவாங்க, அந்த மாதிரி பண்ணணும். பட் ஆனால் அந்த 4 மூலைகளையும் போடுறதுக்கு ரீசன் வந்து அஷ்டதிக் பாலகர்களை வந்து நம்ம திருப்தி செய்யறதுக்காக. தாமரை பூ போடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அன்னைக்கு மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு கிடைக்கிறதுக்கு வழி செய்யறதுனால முக்கியமான பண்டிகைகள் வெள்ளிக்கிழமையிலலாம் இந்த 4 மூலையிலையும் தாமரை பூ போடுறது நல்லது. நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னொரு கோலத்தில் பார்க்கலாம்.
எண்ணெய் ஸ்நானம் பற்றின பதிவுங்கிறதுனால மதுரை மீனாட்சி அம்மனுடைய தைலக்காப்பு உற்சவத்தில் எடுத்த சில படங்களையும் இந்த பதிவோடு சேர்த்து நான் இணைச்சிருக்கிறேன். அம்மனுடைய தைலக்காப்பு உற்சவத்தில் எடுக்கப்பட்ட படங்கள். நீங்கள் இதை பார்த்து அம்பியை மனசார வணங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு ஆன்மீக பதிவில் விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.